அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்றைக்கி இந்த இடம் க்ளீன் பண்ணனால எல்லாம் ஃப்ரீயாக மேயிறாங்க. இங்கே வாத்துக்கள் அங்கே கோழி தான் என்னாச்சுன்னு தெரியல, ஒன்றும் புரியலை. அவ்வளோதான் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். குஞ்சு பொரிக்காதாட்ட தெரியுது. சரி, நான் இந்த தடவை குஞ்சு பொரிக்கும் எப்படியாச்சும் பாதுகாத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இங்கன்னா சரியான வெயிலுங்க, நல்ல வெயில். எப்படி கச்ச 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 கச்சன்னு இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை க்ளீன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அல்லாஹ் யார் அப்பே. ஸோ பக்கத்துல எல்லாம் பயங்கரமாக வேலை போயிட்டுருக்கு. இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, சவுண்டு இல்லாமல். ஏய் ஓடி போயிரு அப்படி, பேட் பாய்ங்க இவன். இது வேறு இப்படி போட்டு வச்சுட்டாங்க. நம்ம எப்படி உள்ளே போகிறது இப்போ? இது ஃபெயிலியரு. கருப்பி சக்ஸஸ் பண்ணிட்டாலாட்ட தெரியுது, சவுண்டு கேட்குது. எஸ், கருப்பி சக்ஸஸ் பண்ணிட்டா. எத்தனை பஸ் இருக்கா? ஐயோ பொருடி பொருடி பொருடி, கொஞ்சம் பொருடி பார்த்துக்கிறேன். ஆஹா, ஐயே பொருடி பொருடி பொருடி, பார்த்துக்கிறேன்டி பார்த்துக்கிறேன்டி. கொஞ்சம் சரி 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 ஆ சரி சரி ஆ அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஆ சரி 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 உள்ள வச்சு உள்ள வச்சு உள்ள வச்சு ஆ உள்ள வச்சு உள்ள வச்சு உள்ள வச்சு. கருப்பி சக்ஸஸ் பண்ணிட்டா. இதெல்லாம் ஃபெயிலியர் பண்ணிருச்சு. கருப்பி அடிச்சு நவுத்திட்டா. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ கருப்பி நம்மளை ஏமாற்றவே இல்லைங்க, அதுதான் பரவாயில்ல. சரி, அப்படின்னா இதெல்லாம் தூக்கி விட்ற வேண்டியதான். போங்க போங்க போங்க, அவுட் ஆயிடுச்சு. இது வந்து இந்த ரெண்டு முட்டையை வச்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்கு. எல்லாம் தூக்கி விட்ற வேண்டியதான். கொஞ்சம் வெளியே விட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படி பிரித்து விட்ற வேண்டியதான். அல்லா அல்ஹம்துலில்லாஹ். போ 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 போ. ஸோ இந்த கேட்டெலாம் சாத்தி வைக்கணும். நாளைக்கு தான் எல்லாம் வெளில வருவாங்க. எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு தெரியல. எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, எப்படியா இருந்தாலும் கருப்பி சக்ஸஸ் பண்ணிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. MashaAllah அழகாக பறிச்சிருச்சு, குஞ்சு பறிச்சிருச்சு. இந்த ஸோ அடுத்தது இவங்களில் யாராச்சும் ஒருத்தவங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன், இவங்க ரெண்டு பேர்த்தில். இப்போ என்ன பண்ணணும்னா, போன தடவை மாதிரி தான் வந்து இந்த கேஜ் எடுத்து உள்ளார போட்டு கருப்பி உள்ளாரையே வச்சு வளர்த்தணும். நான் போன தடவை அழகாக காப்பாற்றினாங்க, நம்ம மிஸ்டேக்கில் தான் நிறையா போச்சு. இந்த தடவை அவ்வளோக்கா இந்த கீரி தொல்லை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சைட்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க, பக்காவாக இருக்கும். டைகர் இங்கே, டைகர் டைகர் வாங்க, சிம்பாங்க, ஏ டாமி பாய். அப்படி போயிட்டு நம்மளோட கத்தீஜாவும் அலிபாயும் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம வரப்பயே பாருங்க ஏன் கத்துறான் பே பேன்ட்டு. ஏன் கத்துறா? ஆ ஏன்டா நீங்கள் கொஞ்சம் ரகட் பாய்ங்க. அன்னைக்கு இப்படின்ட்டு இவனை கூட்டிகிட்டு வரலான்ட்டு இப்படின்னு தூக்கிட்டு வரேன், இழுத்துட்டு போயிட்டான் என்னையவே. நம்மால் அங்கங்கேயோ கத்திக்கிட்டு இருக்கு. சித்ராக்கா வீட்டு இங்கே இருக்கு. ஏன்டா உனக்கு கட்டி போட்டாங்களா? அடப்பா வீரா, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அலியை விட்டுட்டு கத்திஜாவை கட்டி போடுங்கன்னா அலிபாயை கட்டி போட்டுறாங்க. ஏன்டா ஏன்டா ஏன்டா, எங்கடா போயிட்டாவ? ஆ எங்கே போயிட்டா? கத்திஜா எங்க? கத்திஜா வேலைக்கானா இங்கே கொண்டு போய் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. கத்திஜாவை போய் பார்ப்போம்.
கத்திஜா எங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான்ட்டு என்னன்னா, ஒரு சவுண்டு கூட விட மாட்டா. அலிபாய் பாருங்க, காணான்ட்டு எவ்வளோ தூரம் சத்தம் போடுறாப்புலன்னு. இவ அப்படி இல்லை, போனா போடா, நான் பாட்டுக்கு நான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பாள். அதனால தான் நான் எப்பயுமே வந்து கத்திஜாவை கட்டி போட்டு அலிபாயை மட்டும் விட்டுருவேன். ஏன்னா அலிபாய் வந்து கத்திஜா விட்டு எங்கேயும் போக மாட்டார், அப்படி கூடயே தான் சுற்றுவார். மேலே இழுத்துட்டு போகிறப்பையும் கத்திஜாவை கூட்டிட்டேன்னா அலிபாய் பின்னாடியே வந்துடுவான். பொறுங்க, கொஞ்சம் மாற்றி கட்டிட்டு வந்துடுறேன். ஸோ இவன் கொஞ்சம் ரகடான பையங்க, சரியான ரகடு, எல்லாத்துலேயும் சண்டைக்கு போயிடுவான். இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்? அன்சாருன்ட்டு வச்சிடலாமா? ஆ, இவனுக்கு அன்சாரின்னு பேர் வச்சிடலாமா? ஆக்சுவலாக இது வந்து மேல் பேபிங்க. எங்கே ஆளக்கானா? எங்கே அந்த குட்டி ஆடு? இந்தா இங்கே நிற்கிறா பார்த்தீங்களா? இது வந்து மேல். நான் ஃபீமேல்னு நினச்சிட்டு ஃபாத்திமான்னு பேர் வச்சிட்டேன். அப்புறமேல் மேலும் தெரிய விட்டு தான் கத்திஜான்னு மாற்றிட்டேன். சி, அஸ்லம்ன்ட்டு மாற்றிட்டேன். இவ பேர் அஸ்லமு, இவ பேர் வந்து, இவன் பேர் வந்து, இவன் பேர் என்ன வைக்கலாம்? அசாருன்ட்டு வச்சிடலாம். அஸ்லம், அசாரு, அன்சார். அவ பேர் ஃபாத்திமான்ட்டு வச்சிடலாம். கத்திஜாவும் அலிபாயும் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் மேய்ச்சல் நல்லா இருக்குது, கொஞ்சம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும்னு சொல்லி போட்டு இப்படி விட்டேன். அன்சார் பாய், அன்சார் பாய், அஸ்லம் பாய், அசார் பாய். நல்லா இருக்கா பேர்? ஆ, இவர் பேர் அசார் பாய், இவர் பேர் அசார் பாய், அவர் பேர் வந்து அஸ்லம் பாய், அவர் பேர் வந்து அன்சார் பாய். மேடம் பேர் ஃபாத்திமான்னு வச்சிடலாம். ஆ, ஓகேவா?
ஓகே.
ஸோ இன்னைக்கு சண்டேனாலே நம்ம சார் வந்து கொஞ்சம் அப்நார்மல் ஆயிடுவார். யார்? நம்ம விஜயண்ணன். ஆட்டை கீழே கட்டி போடுங்கன்னு சொன்னதுக்கு கொண்டு வந்து கூண்டில் கட்டி போட்டாப்புல. என்ன ராவடி பாருங்களேன். ஆ, எங்கே இதுலேருந்து டயர்லாம் யார் பிடிச்சி இப்படி தள்ளி விட்டா, வேலையெல்லாம் யார் பண்ணாதுன்னு தெரில. இதெல்லாம் ஒழுங்கு பண்ணணும். இங்கே பாருங்க, இவ வந்து வெளியே உக்காந்துருக்கா. இவ எதுக்கு வெளியே வந்தான்ட்டே தெரியல. ஷோபா, இங்கே பாருங்க, எப்பயுமே அம்ஜா வந்து இது கத்திஜாவை ஃப்ரீயாக விடுவோம். கத்திஜாவை பிடிச்சி அடைச்சி வச்சுருக்காங்க. ஐயோ, ஆட்டை விட்டுக்கிட்டு கிளம்பிட்டாப்போ. ஏய் வாடி, உள்ள வாடி, உள்ள வாடி. டேய் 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 டேய், நீங்கள் போகாதுங்க. எங்கே போகிற? இது பாருங்க, கொஞ்சம் விட்டா இவன் அலிபாய் அழகாக வெளியே கிளம்பிடுறான். கம்முன்ட்ரி, அவ போயிட்டாளாம். அவ ஏய் கம்முன்றா, பொறுங்க, இதை ஒழுங்கு பண்ணிடுறேன். ஓகே, இங்கே என்ன சொதப்பல் நடந்துச்சுன்னு தெரியல. அவ போய் அங்கே உக்காந்துருக்கா. அழகா கலர் கலராக பொரிச்சிருக்கா இன்னைக்கு இந்த தடவை. இல்லைனாட்டி நம்மள்ட்ட எப்பயுமே ப்ரௌனாக கருப்பாக தான் பொரிக்கும். இந்த முட்டை எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. சோப்பா, நீ எங்கடி இங்கே வந்து உக்காந்துருக்க? போடி போடி, உள்ள போடி, போடி உள்ள போடி. இப்போ நாளைக்கு என்ன பண்ணணும்னா, இவளை வெளியே எடுத்துடுறப்ப இந்த முட்டை எல்லாத்தையும் வெளியே எடுக்கணும். கண்ணுக்கு தெரியுது 4 தெரியுது, எத்தனை இருக்குன்னு தெரியல. இப்போ தொடவே விட மாட்டேன். சரி, ஆ ஆ சரி சரி சரி. 3 4 5 6 7. ஓ, இது உள்ளாரையே செத்து போச்சு. இந்த மாதிரி நிறையா நடக்கும். சரி வா வா வா, வேஸ்டேஜெலாம் வெளியே எடுத்துடலான்னு பார்த்தா விட மாட்டேங்கிற பாருங்களேன். சரி போ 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 போ.
கரெக்டாக வந்துருச்சா? ஓகே, நாளைக்கு தான் இந்த வேஸ்டேஜெல்லாம் வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணணும். இன்னும் என்னென்ன வேலை பண்ணி வச்சுருக்குன்னு தெரியல. வந்துடு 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 இங்கிட்டு வந்துடு. இங்கிட்ட எதுவும் யாரும் சந்தில் எதுவும் மாட்டியிருக்க போகிறாங்க? யாரும் மாட்டல. ஆ, நீ போடி, உள்ள போடி, போடி, உள்ள போடி. ஆ ஆப்பா அலிபாய் பொறுங்கடா, நவருங்கடா டேய். அல்லா, கொஞ்சம் ரிஸ்க் தாங்க இந்த இடத்துல. இவனுங்களை வேறு கட்டி போட்டு வச்சுட்டாங்க, முடியல. சரி, நம்ம கத்திஜாவை ரிலீஸ் பண்ணி விட்டு கதவை திறந்து வச்சோம்னா அவளுக்கெல்லாம் வந்துடுவாளுங்க. சைக்கிள் கேப்பில் ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டாங்க. பார்த்தீங்களா இவன் எவ்வளோ சோக்காக படுத்துருக்கான் பாரு. ஹாயா தூக்கத்தை பாருங்க. நம்ம சாரை பார்த்தீங்களா, ஃபுல் டைட்டில் இருக்கார். அப்படிதான் இருக்கீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே சார் பிஸியாயிருவார், ஃபுல்லாக மட்டையாயிருவார். என்னால் இப்படி பொறுமையாக உள்ளே துரத்துறோம். துரத்திட்டு எல்லாத்தையும் பிடிச்சி அடைச்சி விட வேண்டியதான். இந்த இதுங்க பாருங்க. ஏய் போ போ, ஓடு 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 சொல்கிறேன். ஓடு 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 ஓடு. கையோட கோழிங்களையும் பிடிச்சி துரத்துட்டோம்னா வேலை முடியும். பரவாயில்லையே, எங்களையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. கூட்டிகிட்டு வந்து கையோட பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சி விடு. அடைச்சி விட்டு போகலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள், கடையிலையாச்சும் பொழப்பு இருக்கும். போய் பொழப்ப பார்ப்போம். ஏறா ஏறா ஏறா. இன்னி கோழியாக அழகாக ஏறிக்கிச்சு. பாருங்க என்ன வேலை பார்க்குறான்னு. அம்மாடி, ஓட் ஓட் ஓடு ஓடு ஓடு. ஆ ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. போடா. ஆ ஏறு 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 சின்னவளே ஏறு. கருப்பி பெத்த மகளே. அடுத்து வேறு உங்கள் அம்மாவா இருக்கு புது தங்கச்சி, தம்பி தங்கச்சிலாம் பெற்று போட்டிருக்கு. போய் பார்த்தியா இல்லையா நீ?
இங்கே பாருங்க, பழைய தலையை போட்டதுக்கு பழைய தலையை எல்லாத்தையும் தள்ளி விட்டு புது தலையை தான் அப்படியே திங்குது. பழைய தலையை வேஸ்ட் பண்ணிடுது. ஓகே, இன்னைக்கு சார் பண்ண சொதப்பல்ல ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. நாளைக்கு ஒழுங்காக பார்த்துக்கலாம். நாளைக்காச்சும் இவனுங்களை குளிக்க வைக்கணுமாப்பா.